Hi friends, welcome back to Birundha Creative Topics. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு தேவையான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிப்ஸ் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வெயில் நல்லா அடிச்சிச்சு அப்படின்னா நம்ம வடகம்லாம் போட்டு காய வைப்போம். வடகம் போட்டு காய வைக்கும்போது யாராவது ஒருத்தர் அடிக்கடி நம்ம போய் பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். பறவைகள் ஏதாவது வந்துருமா, இல்லை குரங்கு ஏதாவது வந்துருமா அப்படிங்கிறதுக்காக அடிக்கடி போய் பார்த்துக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி பருப்பு ஐட்டங்கள் நம்ம காய வச்சாலும் அதே பிரச்சனை தான். பறவைகள் குரங்குகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த சிம்பிள் டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு கொடையை நல்லா விரித்து நம்ம காய வச்சிருக்க திங்ஸ் பக்கத்தில் இந்த மாதிரி வச்சுடுங்க. இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது பறவைகள் தொல்லையோ குரங்குகள் தொல்லையோ இருக்காது. இந்த மாதிரி கொடையும் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி இருக்கும் இல்லையா, அந்த கண்ணாடியை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி நம்ம காய வச்சிருக்க திங்ஸ் பக்கத்தில் வச்சுட்டோம் அப்படின்னாலும் அதுக்கும் பறவைகள் குரங்குகள்லாம் எதுவுமே வந்து வராது. இந்த மாதிரி நம்ம பொருட்களை காய வைக்கும்போது அடிக்கடி போய் பார்த்துக்கிட்டு அங்கேயே உட்காந்துருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய சிம்பிள் டிப் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் சாதம் வடிப்போம். ஒருத்தர் சாப்பிடல அப்படின்னாலே அந்த சாதம் மீந்து போயிடும். அதை எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், ஃப்ரிட்ஜில் தான் வைப்போம். மறுநாள் வேறு ஏதாவது வெரைட்டி ரைஸாக நம்ம வந்து ரெடி பண்ணிக்குவோம். இல்லை எனக்கு வெரைட்டி ரைஸாக வேணாம், இதே ஒயிட் ரைஸாக வேணும் அப்படின்னா இந்த சிம்பிள் டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். சாதத்தை நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால அது கட்டியாக இருக்கும். அதை கைகளால் உதுத்து விடுங்க நல்லா. அடுத்ததாக ஒரு ஸ்டவ்வில் தண்ணி வந்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. சூடானதுக்கப்புறமா நம்ம வச்சுருந்தோம் இல்லையா சாதம், அந்த சாதத்தை இந்த தண்ணியில் இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். அதாவது ஒரு கொதி வந்தால் போதும். அதுக்கப்புறமா நம்ம சாதம் எப்போது வடிக்கிற மாதிரி சாதத்தை வடித்து எடுத்துக்கலாம். இப்போ சாதம் நல்லா கொதி வந்துருச்சு. இந்த சாதத்தை நான் வடித்து எடுத்துக்கிறேன். இந்த சாதத்தை வடித்து எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சாதம் நல்லா சூப்பராக பொல பொலன்னு ஃப்ரெஷ்ஷாக இப்போ வடித்த சாதம் மாதிரியே இருக்கும். யாராலையும் நம்ம மீந்து போன சாதத்தை தான் இப்படி வடித்து வச்சிருக்கோம்னு கண்டிப்பாக கண்டுபிடிக்கவே முடியாது. ஸோ பழைய சாதத்தை கூட நம்மளால் புது சாதமாக நம்மளால் ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வர முடியும். ஸோ இந்த டிப் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய டிப்புக்கு நான் வந்து ஒரு பழைய டூத் ப்ரஷ் வந்து எடுத்திருக்கேன். இதோட இந்த நரம்பை மட்டும் கட் பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். கத்தியை ஹீட் பண்ணிட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக நம்மளால் கட் பண்ணிக்க முடியும். இப்போ ஃபுல்லாக நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கப்புறமா இது கூடவே நான் வந்து ஒரே ஒரு பிளேடு வந்து எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக ஃபெவிபாண்டை வந்து எடுத்து நம்ம கட் பண்ண இடத்துல இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நிறையவே வச்சு அப்ளை பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட க்ளூகன் இருந்துச்சு அப்படின்னாலும் அதை கூட வந்து யூஸ் பண்ணலாம். இப்போது இந்த பிளேடை நடு சென்டரில் இந்த மாதிரி வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டிக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் இந்த ஃபெவிபாண்ட் நல்லா காஞ்சிரும். நல்லா ஸ்ட்ராங்காக இந்த பிளேடு வந்து பிடிச்சிக்கும். இப்போ இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களுக்கு புக்குக்கு அட்டையெல்லாம் வந்து போடுவோம். அப்போ பிளேடை நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ணும்போது நம்ம கையில் வந்து கிழிச்சிடும்.
அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பசங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் சேஃப் தான். நம்ம வந்து பிளேடை டைரெக்டாக பிடிக்க வேண்டியதில்லை. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம செலோ டேப் கட் பண்ணுறதுக்கு கூட இது யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய டிப்பு வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பாத்ரூமில் ஈரம் எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல எல்லாத்துலேயும் நமக்கு கரப்பான் பூச்சி வந்து வரும். அது அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருக்கறனால நமக்கு ஒரு பார்க்குறதுக்கே ஒரு அருவருப்பாக இருக்கும். அதுவும் கிச்சன்லலாம் இருந்துச்சுன்னா எல்லா திங்ஸ் மேலேயும் ஏறும். அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த சிம்பிள் டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் வந்து ஒரு பழைய கொட்டாங்குச்சி வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வேஸ்ட்டு கண்டெய்னர் எதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து எடுத்திருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், கரப்பான் பூச்சியை சாகடிக்க நமக்கு இந்த ரெண்டு பொருள் போதும். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எங்கெல்லாம் நமக்கு கரப்பான் பூச்சி இருக்கோ அங்கெல்லாம் லைட்டாக வந்து தூவி விட்டுருங்க. நைட்டில் இதை நம்ம பண்ணிட்டு படுத்தோம் அப்படின்னா மறுநாள் காலையில் கரப்பான்பூச்சி எல்லாமே செத்து தான் கிடக்கும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்னும் கரப்பான்பூச்சி தொல்லை இருக்கவே இருக்காது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய டிப்பு ஒரு டைம் சேவிங்கான டிப்பு தான். ஒரு அஞ்சரை பெட்டியை நம்ம வந்து கடுகு, சோம்பு, வெந்தயம் அந்த மாதிரி பொருட்கள்லாம் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். இன்னொரு அஞ்சரை பெட்டி வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலாலாம் போட்டு வைக்கிறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். தனித்தனி டப்பாவில் வச்சு நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம எடுக்கும்போது நமக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இதே ஒரு அஞ்சரை பெட்டியை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு தேவையான பொருளை நம்ம டக்குன்னு எடுத்துக்கலாம். இந்த திங்ஸ் வைக்கிறதுக்கு அடியில் நான் வந்து காட்டன் பேக் இருக்கு இல்லையா, அதை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி தான் வந்து வச்சுருக்கேன். எப்பயுமே அந்த மாதிரி அஞ்சரை பெட்டியில் ஒரு சின்ன கிண்ணம் இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. நம்ம என்ன சமைக்க போகிறோமோ அதுக்கு தேவையான மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா இந்த மாதிரி பொடியை நம்ம முன்னாடியே இந்த மாதிரி சின்ன கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதனால் டைமும் ரொம்பவே சேவ் ஆகும். ஒரு சில டைம்லலாம் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். நம்ம மஞ்சத்தூள் போட்டோமா இல்லை மிளகாத்தூள் போட்டோமா கரம் மசாலா போட்டோமா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்லாம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது அந்த கன்ஃபியூஷன் இருக்காது. அந்த கிண்ணத்தையும் அந்த ஸ்பூனையும் நம்ம அந்த அஞ்சரை பெட்டிலேயே வச்சிடலாம். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய ஐடியாவுக்கே நான் வந்து ஒரு வேஸ்ட்டு கண்டெய்னர் வந்து எடுத்திருக்கேன். நம்மக்கிட்ட வேஸ்ட்டு நைட்டி அதெல்லாம் கிழிஞ்சு போய் இருந்துச்சுன்னா அதை அப்படியே தூக்கி போட வேண்டிய அவசியம் இல்லை. அதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுக்கலாம். இந்த பாக்ஸை அப்படியே நம்ம கிச்சனுக்கு பக்கத்தில் வந்து வச்சுக்கலாம். நமக்கு இப்போ பாலெல்லாம் சிந்திருச்சு, உடனே நம்ம துடைக்கணும் அப்படின்னா இந்த சின்ன துணியை எடுத்து இந்த மாதிரி நல்லா வந்து தொடச்சிட்டு இதை நம்ம அப்படியே வந்து டஸ்ட்பினில் போட்டுடலாம். இப்போ லஞ்ச் டவல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதெல்லாம் வாஷ் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். இதுக்காக நம்ம டைம்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. அது மாதிரி இது துடைக்கிறதுக்கெல்லாம் டிஷ்யூ பேப்பர்லாம் நமக்கு கடையில் இருக்குது. ஆனால் அதையும் நம்ம வாங்கி யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்மக்கிட்டே இருக்க வேஸ்ட்டு கிளாத்தே வந்து போதும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சிம்பிளான ஐடியா தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு பழைய வளையல் வந்து எடுத்திருக்கேன். இதில் அங்கங்கே ஸ்டோன் வந்து கொட்டிடுச்சு. அதுக்காக அதை நம்ம தூக்கி போட வேண்டிய அவசியம் இல்லை. சின்னதாக லேஸ் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன் கட் பண்ணிவிட்டு. இப்போது இந்த வளையலை இந்த மாதிரி வச்சு நல்லா டைட்டாக வந்து முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு சைடும் நல்லா டைட்டாக வந்து கட்டியாச்சு. நான் வந்து லேஸ் வந்து கட்டியிருக்கேன். உங்ககிட்ட கயிறு இருந்தாலோ அப்படி இல்லைன்னா உள்ள நூல் இருந்தாலோ வந்து கட்டிக்கோங்க.
இப்போ இது எங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரீனுக்கு தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான ஒரு ஆர்கனைசர் தான், பட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம போட்டு விடும்போது ஸ்க்ரீன் பார்க்குறதுக்கும் ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். அடுத்ததாக நம்ம வீட்டில் டஸ்ட்பின்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம். எல்லா மக்கும் குப்பை மக்காத குப்பை எல்லாத்தையும் ஒன்றா வந்து போட்டுருவோம். இதனால் நம்ம குப்பையை எடுத்து போடும்போது சிரமமாக இருக்கும். அதுக்கு தான் ஒரு சிம்பிள் டிப்பு வந்து பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து ஒரு கவரை இந்த மாதிரி வந்து வச்சுக்கிறேன். இன்னொரு கவரை இதுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்தீங்கனாலே நல்லா உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு கவரையும் ஜாயின் பண்ணி பைண்டர் கிளிப்பை இந்த மாதிரி வந்து போட்டு விட்டுருங்க. இதே மாதிரி ஆப்போசிட் சைடும் வந்து போட்டு விடுங்க. நம்ம சேனலில் நிறைய விதமான reuse ideas, puja tips, kitchen tips வீடியோலாம் போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்க, செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட டஸ்ட்பின் ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு ஒரு பார்ட்டிஷன் மாதிரி வந்து இருக்குது. இப்போது இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம மக்கும் குப்பை தனியாக, மக்காத குப்பை தனியாக வந்து போட்டுடலாம். ஒரு பக்கம் காய்கறி கழிவுகள், இன்னொரு பக்கம் பிளாஸ்டிக் கவர்னு நம்ம பிரித்து வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி போடும்போது நம்ம குப்பையை குப்பை வண்டியில் போடும்போது பிரித்து போட்டுடலாம். அப்போ நமக்கு டைம் ரொம்பவே சேவ் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய ஐடியாவுக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி தேங்காய் துருவிலாம் வந்து வச்சுருப்போம் இல்லையா? இந்த மாதிரி தேங்காயை துருவிட்டு அப்படியே தான் நம்ம வந்து வைக்க முடியும். இதுக்கு கவரெல்லாம் நம்மளால் போட முடியாது. இதில் பூச்சி, பல்லி, கரப்பாம்பூச்சி எல்லாமே வந்து ஏறும். அது மாதிரி ஏறாமல் இருக்க இப்போ நம்ம வந்து சிம்பிள் டிப்பு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலூன் தான் வந்து எடுத்திருக்கேன். பலூனில் அந்த நுனிப்பகுதியை மட்டும் வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம கைகளால் இந்த விரித்து விடும்போது நல்லா நமக்கு வந்து விரியும். இப்போது இதில் இந்த மாதிரி வந்து போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணும்போது நமக்கு இந்த தேங்காய் துருவியோட நுனியில் பூச்சி, பல்லி, கரப்பாம்பூச்சி எதுவுமே வந்து ஏறாது. ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய ஒரு டிப்பு வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ரீயூஸ் ஐடியா தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வேஸ்ட் பாக்ஸ் இந்த மாதிரி வந்து இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இதில் நான் வந்து பேப்பர் டேப்பு தான் வந்து ஒட்டுறேன். நீங்கள் செல்லோ டேப் கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணி இந்த மாதிரி வந்து ஒட்டிக்கோங்க. இப்போ ஃபுல்லாக நம்ம வந்து ஒட்டியாச்சு. ஒட்டினதுக்கப்புறமா நான் வந்து இந்த மாதிரி கலர் பேப்பர் போட்டு ஒட்டிக்கிறேன். கலர் பேப்பருக்கு பதிலாக நீங்கள் வேஸ்ட்டு கிளாத் உங்ககிட்ட இருந்துச்சுனாலும் அதை கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது வந்து ஃபுல்லாக வந்து ஒட்டியாச்சு. இப்போ இது கூட நாலு வாட்டர் பாட்டில் மூடி சேமாக இருக்க மாதிரி வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாக்ஸை நம்ம பின்னாடி வந்து திருப்பிட்டு இதில் கொஞ்சமாக ஃபெவிபாண்ட் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து ஒட்டிக்கலாம். இதே மாதிரி நாலு சைடும் இந்த மூடியை வச்சு இந்த மாதிரி வந்து ஒட்டிக்கோங்க. இப்போ பார்க்கும்போது நமக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக்கு வைக்கிற ஹோல்டராக தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த முட்டையோட அட்டை இருக்கு இல்லையா, இதை கட் பண்ணி இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான ஒரு எக்கு ஹோல்டரை நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போது நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய முட்டையை இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து வைக்கும்போது நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கவர்லேயே வந்து வச்சுட்டோம் அப்படின்னா அது நிறைய உடஞ்சி வேற போகும். இந்த மாதிரி எக் ஹோல்டர்லாம் நமக்கு ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி காசு கொடுத்து எதுவுமே வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருளே வந்து போதும். செலவே இல்லாமல் சூப்பராக நம்மளால் ஆர்கனைஸ் பண்ண முடியும்.
இதை அப்படியே நம்ம கிச்சனில் வந்து வச்சுக்கலாம். வச்சு எடுத்து யூஸ் பண்ணுறப்போ நமக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். நான் சொன்ன ஐடியாவில் ஒன்றாவது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.